இன்றைக்கி ஓவராலாக வந்து மார்க்கெட் வந்து எப்படி ஃபங்க்ஷன் ஆயிருக்கு அப்படிங்கிற மாதிரி பார்ப்போம். நான் இப்போ இருக்கிறது வந்து ஐ சார்ட்டு, அதில் வந்து ப்ரைஸிங் டேபிள் கொடுத்துருக்கலாம். ப்ரைஸிங் டேபிள் வந்து இது வந்து லைன் சார்ட்டில் வந்து உங்களுக்கு வந்து ஷோ ஆகிட்டுருக்கு. இப்போ வந்து கால் ஓயையும் புட் ஓயையும் வந்து எப்படி ஆக்ட் ஆகிருக்கு, அதாவது இன்னத்தோட ப்ரைஸிங்க்கு வந்து முதல்லயே காமிச்சிருக்கா அப்படிங்கிற மாதிரி பார்ப்போம். ஃபஸ்ட்டு வந்து total call OI change in day பார்த்துக்கலாம். டோட்டல் கால் ஓஏ சேஞ்ச் பார்த்தீங்க அப்படின்னா காலையிலேருந்தே வந்து ஸ்டெடியாக வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டு தான் இருந்திருக்கு. இங்கே பார்த்தாவே தெரியும், உங்களோட இந்த ப்ரைஸிங் லைன் வந்து இங்கே பார்த்தாவே தெரியும், இங்கே போட்டிருப்பாங்க. இப்போது கால் ஓஏ சேஞ்ச் பார்த்தீங்க அப்படின்னா ஸ்டெடியாக வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டே இருந்திருக்கு. அதே மாதிரி டோட்டல் புட் ஓஏ பார்ப்போம். புட் ஓஏ பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து டோட்டல் சேஞ்ச் இன் டே, அதாவது இன்னத்தோட சேஞ்சு அதாவது இது வந்து டோட்டல் பிஓஏ சேஞ்ச், அதாவது இன்னத்தில் வந்து எவ்வளோ ஓஏ வந்து சேஞ்ச் ஆகிருக்கு அப்படின்னு. அது பார்த்தீங்க அப்படின்னா காலையில் மட்டும் ஸ்டடியாக வந்து ஓரளவுக்கு இன்க்ரீஸ் ஆகிருக்கு, அதுக்கப்புறம் வந்து ஃப்ளாட்டாக போயிடுச்சு, அதுக்கப்புறம் ஃப்ளாட்டாக போயிடுச்சு. அதுக்கப்புறம் மார்க்கெட் வந்து ஃப்ளாட்லேருந்து, அதாவது கால் ஓஐ வந்து ஃப்ளாட்லேருந்து அப்படியே ஸ்டடியாக வந்து டிக்ரீஸ் ஆகிருக்கு. அப்போ வந்து மார்க்கெட் வந்து இன்க்ரீஸ் ஆகிருக்கு. இதை வந்து ஈஸியாக வந்து உங்களால் வந்து ப்ரிடிக்ட் பண்ண முடியும். எப்படி அப்படின்னா இது வந்து ஒரு பேசிக்கான அனாலிசிஸ் தான். இது வந்து OI டேட்டாவோட பேசிக்கான அனாலிசிஸ் தான். அதை விட அட்வான்ஸான அனாலிசிஸ் வந்து எப்படி பண்ணணும் அப்படிங்கிறதான் வந்து என் கிளாஸில் வந்து சொல்லி கொடுத்துட்ருக்கேன். உங்களுக்கு வேணுன்னா வந்து என் கிளாஸை வந்து பர்ச்சேஸ் பண்ணிங்க. அடுத்து வந்து ஃபியூச்சர்ஸோட டேட்டா பார்ப்போம். ஃபியூச்சர்ஸோட டேட்டா பார்த்தாலும் உங்களுக்கு வந்து ஈஸியாக வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கலாம். மார்க்கெட் வந்து எந்த சைடு வந்து போகுது அப்படின்னு வந்து உங்களுக்கு ஓரளவுக்கு வந்து ப்ரைஸ் ஆக்ஷனையும் இதையும் வந்து கம்பைன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஓரளவுக்கு நல்லாவே ஐடியா கிடைக்கும். அடுத்து வந்து இது வந்து மல்டி ஸ்ட்ரைக் ஓஏன்னு சொல்லுவாங்க. மல்டி ஸ்ட்ரைக் ஓஏனா ஒன்றும் கிடையாது, எல்லா ஸ்ட்ரைக்கில் இருக்கும் ஓஏ வந்து எப்படி வந்து ஃபங்க்ஷன் ஆகிருக்கு அப்படிங்கிறதான் வந்து மல்டி ஸ்ட்ரைக் ஓஏன்னு சொல்லுவாங்க. காலையிலே பார்த்தீங்கன்னா 22,500 கால் ஆப்ஷன் பார்த்தீங்க அப்படின்னா கடகடன் வந்து மேலே போக ஆரம்பிச்சிருச்சு. அதுக்கப்புறம் ஸ்டாப்பே ஆகலை, நல்லா வந்து மேலே போயிடுச்சு. அதுக்கப்புறம் தான் வந்து ஓரளவுக்கு டிக்ளைன் ஆகிருக்கு. இந்த மல்டி ஸ்ட்ரைக் ஓஏ பார்த்தாலும் வந்து உங்களுக்கு ஓரளவுக்கு நல்லாவே அண்டர்ஸ்டாண்டிங் கிடைக்கும். அடுத்து வந்து டிகே சார்ட் பார்ப்போம். டிகே சார்ட்னா ஒன்றும் கிடையாது. இன்றைக்கி ஸ்டாடலோட ப்ரீமியம் வந்து எவ்வளோ டிகே ஆயிருக்கு அப்படிங்கிற மாதிரி பார்ப்போம். ஸ்டாடலோட ப்ரீமியம் வந்து 209 வந்து க்ளோஸ் ஆகிருக்கு. இன்றைக்கி ஓப்பனிங் வந்து பார்த்திங்கன்னா 185 ஓப்பன் ஆகி கிட்டத்தட்ட 140 வரைக்கும் போயிருக்கு. அதாவது இப்போ வந்து மணி வந்து 2:30 தான் ஆச்சு, 140 வரைக்கும் போயிருக்கு. அடுத்து வந்து எஃப்ஐஐ டிஐ டேட்டா பார்ப்போம். அதாவது நேத்தோட எஃப்ஐஐ டிஐ டேட்டா பார்த்திங்க அப்படின்னா 2800 கோடிக்கு வந்து எஃப்ஐஐ வந்து செல் பண்ணியிருக்காங்க. 2000 கோடிக்கு வந்து டிஐ வந்து பை பண்ணியிருக்காங்க. இருந்தாலும் மந்த்லி வைஸ் பாருங்கள். மந்த்லி வைஸ் பார்த்திங்க அப்படின்னா எஃப்ஐஐ வந்து 18,000 கோடிக்கு வந்து செல் பண்ணியிருக்காங்க. டிஐ வந்து 23,000 கோடிக்கு வந்து பை பண்ணியிருக்காங்க. இருந்தாலும் மார்க்கெட் வந்து இவ்வளோ வந்து ஃபால் ஆகுது. இப்போ வந்து சார்ட்டை பார்ப்போம். இந்த டேட்டாலாம் பார்த்துட்டு இப்போ வந்து சார்ட்டை பார்ப்போம். சார்ட் வைஸ் பார்த்திங்க அப்படின்னா மார்க்கெட் வந்து அப் ட்ரெண்டாக டவுன் ட்ரெண்டான்னு கேட்டிங்கன்னா மார்க்கெட் எனக்கு தெரிஞ்சு இன்னும் டவுன் ட்ரெண்டில் தான் இருக்குது அப்படிங்கிற மாதிரி நான் சொல்லுவேன். ஏன் அப்படின்னா 5 மினிட்ஸ் டைம் ஃப்ரேமில் எப்போவும் வந்து லோயர் லோ வந்து போட்டுருச்சு. மார்க்கெட் ஸ்லைட்டாக வந்து மேலே போகுது. மார்க்கெட் வந்து எப்படி போகும், அதாவது இது வந்து ஒரு கன்சாலிடேட் ஜோனாக வந்து நம்ம வந்து கன்சிடர் பண்ணிக்கலாம். இந்த ஜோனை வந்து கன்சாலிடேட் ஜோனாக கன்சிடர் பண்ணிக்கலாம். மார்க்கெட் வந்து இங்கிருந்து கீழே விழுகிறதுக்கு நிறையவே சான்சஸ் இருக்குது. ஏன் அப்படின்னா இன்றைக்கி சப்போர்ட் பண்ணது ஃபுல்லாமே வந்து பேங்க் நிஃப்டி தான் வந்து சப்போர்ட் பண்ணியிருக்கு. அப்படி இல்லை அப்படின்னா மார்க்கெட் வந்து நல்லாவே ஹெவியாக வந்து ஃபால் ஆகிருக்கும். மார்க்கெட் எனக்கு தெரிஞ்சு இன்னும் கீழே போகிறதுக்கு தான் நிறையவே சான்சஸ் இருக்குது. இப்போது OI டேட்டா பார்ப்போம். அதாவது டோட்டல் OI டேட்டா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மார்க்கெட் ஓரளவுக்கு எங்கே பிளேஸ் ஆகிருக்கு அப்படிங்கிறது வந்து தெரியும். இன்றைக்கி வந்து கால் ஆப்ஷன் வந்து 4 கோடி, புட் ஆப்ஷன் வந்து 2 கோடிக்கு வந்து செல் பண்ணியிருக்காங்க. ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா கால் ஆப்ஷன் வந்து 15 கோடி, புட் ஆப்ஷன் வந்து 13 கோடி இருக்குது. இதோட ரெசிஸ்டன்ஸ், அதாவது கால் சைடில் வந்து ரெசிஸ்டன்ஸ் வந்து 22,600, புட் சைடில் வந்து சப்போர்ட் வந்து 22,300. எங்கே வந்து OI வந்து அதிகமாக இருக்கோ அது வந்து ரெசிஸ்டன்ஸாகவும் சப்போர்ட்டாகவும் வந்து நம்ம எடுத்துக்கலாம். அடுத்து எக்ஸ்பைரிக்கு பார்ப்போம். அடுத்த எக்ஸ்பைரிக்கு பார்த்தீங்க அப்படின்னா கால் தான் வந்து அதிகமாக எழுதியிருக்காங்க. அதாவது 2 கோடியே 2 கோடியே 1 லட்சம் எழுதியிருக்காங்க. புட்டு வந்து 1 கோடியே 76 லட்சம் வந்து எழுதியிருக்காங்க. இப்போதைக்கு மார்க்கெட் வந்து எனக்கு தெரிஞ்சு கீழே போகிறதுக்கு நிறையவே சான்சஸ் இருக்குது அப்படிங்கிற மாதிரி நான் நினைக்கிறேன். இங்கிருந்து மேலே போயிருக்கு, இருந்தாலும் இது வந்து ஒரு ஷார்ட் கவரிங் ஆயிருக்கு. என்னோட பயஸ் வந்து கீழே போகிறதுக்கு தான் நிறைய வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி நான் நினைக்கிறேன். ஏன் அப்படின்னா எஃப்ஐ வந்து அவங்களோட செல்லிங்கை வந்து இன்னும் வந்து ஸ்டாப் பண்ணல. எஃப்ஐ வந்து செல் பண்ணிகிட்டே தான் இருக்காங்க. அதனால் உங்களுக்கு இந்த வீடியோவில் ஏதாச்சும் டவுட்ஸ் இருந்தால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்த்ததுக்கு நன்றி.